நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் குழந்தை விற்பனையில் ஈடுபட்டதாக எழுந்த புகார் தொடர்பாக செவிலியர் ஒருவரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்டத்தில் ஏழை குடும்பத்தில் பிறந்த குழந்தைகள், தவறான உறவில் பிறந்த குழந்தைகள் ஆகியவற்றை வாங்கி வந்து குழந்தை இல்லாத தம்பதிக்கு விற்பனை செய்யும் சம்பவம் வெளிப்படையாக நடந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த கும்பலுக்கு விருப்ப ஓய்வு பெற்ற செவிலியர் ஒருவர் இடைத்தரகராக செயல்பட்டு வருவதும் தெரியவந்துள்ளது. பாலினம், நிறம், எடை ஆகியவை அடிப்படையில் குழந்தைகளுக்கு மூன்று முதல் நான்கு லட்சம் ரூபாய் வரை விலை நிர்ணயம் செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. விற்பனை செய்யப்படும் குழந்தைக்கு நாமக்கல் நகராட்சியில் பிறப்பு சான்றிதழும் வாங்கி தரப்படுவது தெரியவந்துள்ளது. இந்த கும்பல் வெளிமாநிலங்களில் இருந்து குழந்தைகளை திருடி வந்து விற்பனை செய்வதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதற்கிடையில் குழந்தை விற்பனை கும்பலுக்கு இடைத்தரகராக செயல்படும் பெண் குழந்தை இல்லாத தம்பதியிடம் பேசும் ஆடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சார் சொல்லுங்க சார்.
ஹலோ, அமுதாங்கம்மா.
சொல்லுங்க சார். ஆமாங்க சார்.
அம்மா வணக்கம்மா, நான் இங்கே தருமபுரியிலேருந்து பேசுகிறேங்கம்மா.
சொல்லுங்க சார்.
ஒரு பதினஞ்சு நாள் மாதிரி ராசிபுரத்துல ரிலேஷன் பேசியிருந்தாங்க உங்ககிட்ட பேபிக்கு.
சரிங்க சார்.
சரி, அதுக்குள்ளே இங்கே வீட்டில் ஒரு கண்டலன்ஸ் ஆயிடுச்சுங்க.
ஆமாங்க சார்.
சரி, அதன அதனால் வர முடியாமல் போயிடுச்சு.
ஓ சரி சரி. நீங்கள் ஒரு ஃபோன் போட்டு சொல்லியிருக்கலாங்க சார். நேற்று தாங்க சார் அதை கொடுத்து விட்டாங்க சார். நீங்கள் ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பண்ணி இப்படி ஆயிடுச்சுங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படியெல்லாம் போயிடுச்சுங்க சார்.
ஐயோ சரிம்மா, திடீர்னு ரிலேஷன் இதாயிட்டனால நாங்கள் டக்குன்னு இது பண்ண முடியாமல் போயிட்டோம். சரி, அப்போ இப்போ தான் முடிஞ்சதுங்கம்மா.
ஓகேங்க சார். சரிங்க சார். இப்போ உங்களுக்கு எது வேணுங்க சார்?
பொண்ணு பையன் ரெண்டில் எது இருந்தாலும் சரிங்க. அவங்க ஆ எது இருந்தாலும் ஓகேன்ட்டாங்க.
எதுனாலும் சரிங்களா சார்? நீங்கள் எப்போ வரீங்க சார் என்னை பார்க்க?
இல்லை, நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டுங்கன்னா ரெடி பண்ணி கொண்டு வரதுக்கு.
இல்லை நீங்கள் அமௌண்ட் எல்லாம் ரெடி பண்ண வேண்டாங்க சார்.
சரிங்க.
ஒரு அட்வான்ஸ் மாதிரி உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணி வைங்க.
இல்லை நீங்கள் எவ் இல்லைங்கம்மா நீங்கள் ஆ
இப்போ நேற்று இல்லை சார், எங்கள் வீட்டுக்கு வந்து பாருங்க. நான் ராசிபுரம் தான் நேட்டிவ்.
சரி சரிங்க
வீட்டுக்கு வாங்க, முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆயிடலாம்.
சரி சரிங்க.
ஆயிட்டா இப்ப நேற்று தான் கொண்டு போயிங்க சார். இப்பதான் இன்னும் பத்திரம் எழுதிட்டு இருக்காங்க திருச்சியில. அமௌண்ட் எவ்வளோன்ட்டு எழுதி ஒரு கையெழுத்து கேட்டு பின் பண்ணிட்டு.
இப்போ அதை எவ்வளோ கொடுத்துட்டீங்க?
பெண் குழந்தை சார் டூ செவன்ட்டி எடுத்துக்கிட்டாங்க.
டூ செவன்ட்டிக்கு.
பெண் குழந்தை. ஆ பெண் குழந்தைன்னா அவ்வளவுதாங்க சார் தருவாங்க.
பையன்
பையன் அன்னைக்கே நீங்க சொன்ன கேள்விப்பட்டீங்க இல்லைங்க சார்.
ஆ மூணு முப்பது சொல்லியிருந்தீங்க.
அது அது வந்து கருப்பா இருக்கனாலங்க சார். கலரால இருந்தா நாலு நாலே கால் இந்த மாதிரி சார். நம்ம அது வரட்டுங்க சார், என் சைடு வரட்டும். நான் இப்ப என்னன்னா நீங்க வெயிட் பண்ணுவீங்க ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள்னா என்னை பார்த்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க.
சரி சரி
நான் திடீர்னு கூப்பிடுவேன், நீங்க எப்பனாலும் கிளம்பி வாங்க, வீட்டுலதான் இருக்கேன் இப்ப ஆச்சுங்களா.
சரி சரி. ஓ சரி சரி சரி.
எது வந்தாலும் உங்களை கூப்பிட்டு தரேன். மீதி அமௌண்ட் கழிச்சது போக கொடுப்பீங்க. உங்களுக்கு வந்து குழந்தை ஆரோக்கியமா இருந்தா போதுமா, இல்ல அழகாதான் வேணுங்களா?
இல்லை கொஞ்சம் அழகாவும் நல்லாவும் இருந்தாங்கன்னா ஓகே. அமௌண்ட்டை பற்றி பிரச்சனை இல்லை.
ஆஹ் நல்லாவும் வேணும். ஆஹ் இல்ல இல்ல அதான் நீங்க அழகா சூப்பரா எதிர்பார்க்கற மாதிரி கொண்டு குண்டு குண்டுன்னு கொழு கொழுன்னு நான் எடுத்து தரேன். என் சைடு வந்து
எவ்வளோ வரும்னு தெரிஞ்சுக்கோங்க. நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல இல்லைங்க சார். நீங்க வந்து ஃபீமேல் பேபின்னா ஃபீமேல் பேபியே எடுத்துக்கிட்டீங்களா அதுக்கு தகுந்த ரேட் வரும்.
ஆ
ஒரு பத்தஞ்சு முன்ன பின்ன ஆனாலும் சார் நான் வீட்டுல வாங்கி வச்சுக்கிறேன்.
எவ்வளோ டோட்டலாக வருங்க?
நீங்க அட்வான்ஸ் மட்டும் பண்ணுங்க.
சரி சரி.
சரி.
அப்புறம் நான் எடுக்க போறப்ப பாதி காசு அனுப்பிச்சிங்களா கூட நான் வீட்டுல வாங்கி வச்சிருக்கேன். அப்புறம் நீங்க முடிச்சுட்டு எங்க வீட்டுக்கு வந்தீங்களா, வீட்டை பாத்தீங்களா, உங்களுக்கு ஒரு திருப்தியா இருக்கும்.
ஓ சரி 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 சரி.
புரியுதுங்களா? நீங்க அன்னைக்கே வரதாக அந்த அம்மா சொல்லியிருந்தாங்க.
ஆ அதுக்குள்ள நாங்கள் வெளியே இது இந்த மாதிரி இதாக காலையாச்சு.
நீங்க வாங்க, எனக்கு இன்னைக்கே கிடைச்சாலே வாய்ப்புகள்லாம் இருக்கு.
சரி சரி. இல்லை ஒரு சின்ன இது,
நான் மூணு நாளா வச்சிருந்தேன் சார், மூணு நாளா வச்சிருந்தேன், வீட்டுலதான் வச்சிருந்தேன்.
அதான் நாங்கள் அதுதான் தப்பு பண்ணிட்டோம். மூணு முப்பதுன்னு சொல்லியிருந்தீங்களா? நான் வந்து ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டாவது டைம் வாங்கியிருந்தோம்னா கரெக்டாக இருந்திருக்கும்.
நீங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தீங்களா மூணு மணிக்கு? அது வந்து சிம்பிளா உங்களுக்கு காசோட முடிஞ்சிருக்கும்.
ஆ ஆமாங்க.
அடுத்ததெல்லாம் கலர்ஃபுல்லா வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த ரேட் தான் கேட்பாங்க சார். அவங்க கலரா இருந்தா அது, இது கருப்பா இருந்தா ரெண்டு மூணு பேர் கேட்பாங்க, கருப்பா இருக்குன்னு எடுக்காத விட்டுருவாங்க.
ஓ அது ரேட்டு கம்மியாக வரும்.
நான் வந்து அதை ஆஹ்.
ம்.